நாளைக்கு போறோம் அப்படின்றாங்க. பாப்போமே.
ம். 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 ம்.
நாளைக்கு போறேன்றாங்க. அப்புறம் உங்கள்ட்ட தயவு செய்து சொன்னாங்க, அசாரை வந்து எதுவும் பேச வேணாம், அவன் குடும்பத்தை இழந்துட்டு இன்னைக்கு பிள்ளைய வச்சுன்னு இருக்கிறான்.
சரி. ம். ம்.
நான் கையெடுத்து கும்பிட்றேன், கண்ணீர் விட்டு பேசுறேன் உங்கள்ட்ட சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவன் வந்து வாழ வேண்டிய பையன் அவன்
சரிம்மா. ஓகே. ம்.
அப்படின்ட்டு சொல்லின்னு இருந்தாங்க.
ம். ம். ம்.
மத்தபடி என்ன ஒரு ஃபைனலா அவங்க முடிவு எடுத்துக்கிறான்னா, அந்த பையன் என்ன எடுத்துக்கிறான்னா, அந்த லேடி வந்து தப்புன்றான் அவன்.
ம்.
எனக்கு சொந்த இடம் இது, நம்மளுக்கு
ம். ம்.
வாடகை கிடையாது. வாடகை இருந்துட்டா இன்னைக்கு இந்த இடம் சரியில்லை, இந்த மாதிரி கத்தலும் கூச்சலுமா இருக்குது.
ஸ்கோல்டிங் யூவா? ஒரு நிமிஷமா. நந்து சொல்டா.
சித்துமா, அந்த புரோக்கர் பையன் டாபிக் நமக்கு எதுக்கு? அவன் நல்லவன் காட்டிக்கிறதுக்கு இங்க என்ன எக்ஸ்பிளனேஷனே வேண்டாம்.
ஆ. சரி, ஓகே.
அவங்க எப்படின்னு நம்மளுக்கு தெரியும்.
சரிம்மா.
புரோக்கர் சாத்துறத பொச்ச மூடிட்டு இருந்தானே எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆ.
பொழுதுக்கும் இந்த ரோடு எங்க போகுதுன்னு கேட்டா உங்களை இழுத்து பேசுறான், சார இழுத்து பேசுறான். இவன் பெரிய யோகிக்காரவங்க அப்ப அவன் வாயை அடைக்க முடியலன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
இங்க வந்து யாரோட அவனை பெரிய புடுங்கின்னு காட்டுறதுக்கு இங்க கிடையாது, இந்த லைவ் கிடையாது.
ம். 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 டேய் இது ஒரு நிமிஷம் ஆறு மியூட் பண்ணு.
அவனை இங்க செருப்புல போட்டு அது மாதிரி போடும்.
ம். ம்.
ஏன்னா இது ஹாப்பி நியூஸா இருக்கா, சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு என்னோட ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா?
என்ன இந்த இதுதான், இந்த இயரிங் மட்டும் அழகா காட்டுது, அவ்வளவுதான்.
அப்படியா? Thank you.
ஆனா எனக்கு அந்த பிங்க் Dress போட்டீங்க பாருங்க, 2 நாள் கிரீனு பிங்க்.
நல்லா இருக்கேன்டா கண்ணா. சூப்பரா இருக்கேன். சும்மா ஜாலியா லைவ் வந்தேன்டா.
சரி சரி சரி.
சும்மா ஒரு
நீங்க ஜாலியான உங்க வாய் தான் சொல்லுது, ஆனா ஃபயரா இருக்கு லைவ். ஏன்னா கேப்ஷன் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஃபயரா இருக்கு.
அப்படியா?
அதுல கொண்டு வந்து ஆட் பண்ண வேண்டாம் தான்.
சரிடா.
ஏன்னா நம்ம இந்த என்ஜாய்மெண்ட்ல இருக்கும்போது தேவையில்லாம நீங்க தான் ஹீரோயின் சரியா, மத்தவன் எல்லாம் டம்மி பீஸ் ஓகேவா, மத்தவன் எல்லாம் டம்மி பீஸ், புரோக்கரும் டம்மி பீஸ்.
ஆமா, அப்படியே ஒரு டிஸ்ட்ராக்ட் ஆயி போயிடுச்சுன்னா. ம். ம்.
அவனால அவன் ஆள் மயிறு எச்சையும் அவன் முகர அவன் மகனே சொல்ற பாரு, இதை விட கேவலம் இல்ல. ஆனா எல்லாம் கேவலம் தான். அந்த கேவலம் கட்ட நாய் இன்னைக்கு நாக்கு மாத்தி எப்படி பேசிட்ட பாத்தீங்களா சுத்தமா?
ம். என்ன பேசுனாம்மா? கருப்பு என்ன பேசுனா?
அதுதான் நீங்க அந்த முண்டை திரும்பி எச்சைய
இருங்க, எல்லாரும் நிறுத்துங்க. எல்லாரும் அந்த விஷயத்த கொஞ்சம் நிறுத்துங்க. பேசியாச்சு. அசார் விஷயம் எல்லாம் பேசி முடிச்சாச்சு. கருப்பு என்ன சொன்னா அத சொல்லுங்க.
கருப்பி சூப்பரா கொடுத்தா அவளுக்கு ஓடுகாலிக்கு செருப்படி திருப்பி கொடுத்தா.
ம்.
அவளுக்கு வேணும் பெரிய தியாகி மயிறு மாதிரி.
ம்.
அவ பாவம் மனநிலை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகணும்னா நல்ல செருப்புல சாணி முக்கி அவ வாயிலே அடிச்சா கருப்பி. அப்படிதான் இவளுக்கு வேணும்.
ம்.
சரிவா, காம்ப்ளிமெண்ட் ஈச் அதர் சரிங்களா? அதுக்கு ரெண்டுமே எச்சக்கலைகளுக்கு எச்சக்கலை.
ம்.
நமக்கு அது தேவையில்லை, நம்ம தேர்ட் பர்சனா பாக்கலாம். இவன் தான் தேவையில்லாம நம்மளை துப்புறான்.
ம்.
ஆனா அவனுக்கு துப்புறதுக்கு அங்கேயே நிறைய ஆளுங்க இருக்காங்க. எந்த பேச்சு எடுத்தாலும் நம்மளே துப்புறான்ல, பொண்டாட்டி வெப்பாட்டியும் துப்ப வேண்டியதானே.
அங்க போய் துப்ப வேண்டியது அங்க போய் துப்ப வேண்டியதுதானே.
இவ்வளவு மானம் கெட்டு ஈனம் கெட்டு ஈத்தர கெட்டு எச்சக்களை பொறுக்கி நாயி.
ம். ம்.
அவன் குமார் ப்ரோ பேசுறதுக்கு தகுதியே இல்லை, நம்ம குடும்பத்தை பேசுறதுக்கு தகுதியே இல்லை.
ம். ம்.
துப்புற எச்சையெல்லாம் அங்கேயே துப்பலாம். ஏன்னா அவனுக்கு ஏகப்ப. ஆனா அந்த காசு போடுற முண்டைகளை தான் நான் சொல்றேன், எதுக்கு இப்படி பண்றாங்க?
ம்.
அவங்ககிட்ட காசு இல்லையா? அவன் சொல்றான், நீங்களே எதுக்காக காசு போடுறீங்க, நான் எனக்கு என்ன வேணா வாங்கி சாப்பிட முடியுங்கிறவனுக்கு போய் மென்மேலும் ஆர்டர் பண்ணி காசை போடுறது எதுக்குன்னே தெரியல.
ம். ம்.
ஒரு எச்சக்கலை பிச்சைக்கார செக்ஸ் ஜோக்குக்காக இல்ல, ஒரு கேவலம் ஒரு செக்ஸ் ஜோக்குக்காக எல்லா பொம்பளையும் போய் அவன் சொல்றான்.
இல்ல அதெல்லாம் இவங்க ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணிக்குதுங்க போல இருக்கு.
அந்த ஜித்தேஷ்ங்கிற ஒருத்தன் கமெண்ட் போடுவான், அவ்வளவு கேவலமா இருக்கும்.
ம்.
அது இந்த தாயோலி லைவ்ல படிக்கிறான்.
ம்.
அத கேட்டுட்டு அந்த தங்கச்சி அங்க உட்காந்துட்டு நாங்க அண்ணனுக்கு தான் சப்போர்ட், அண்ணனைத்தான் நாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்லறது, என்ன சொல்லறது?
இவளுங்கெல்லாம் எப்படியாப்பட்ட ஒரு இப்ப அதான் எல்லாமே அந்த
அவன் இவன் வந்து உள்ளூர ரசிக்கிறான் சித்தமாவைய, படிக்கிறான் ஃபுல்லா. இவன் யோகிக்கிற தாயோலி ஒரு அண்ணங்கிற தாயோலி இருந்து என்ன பண்ணா அதை வந்து கட் பண்ணணும், அதை படிக்காம அவனை பிளாக் பண்ணணும்.
ஆ.
அது இல்ல இவனுக்கு ஆசை, இவனுக்கு வந்து எல்லா பிள்ளைகிட்டயும் அதை வந்து எக்ஸ்பிளனேஷன், அவன் தங்கச்சியெல்லாம் ஒரு மயிருக்கு சமானம், அதை வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும் எல்லாத்துக்கும்.
ம். ம்.
அதை படிச்சு காட்டி அப்புறம் அதை முற்றுப்புள்ளி வைக்கிற வரைக்கும் படிச்சுட்டு, டேய் எச்சக்கார பொறுக்கி இது ஏன்டா வர்ற அப்படின்னு சொல்றத நீ முதலே பிளாக் பண்ணி நீ நல்லவனா இருந்தீங்கன்னா அது அங்க வர்ற கேடு கெட்ட முண்டைகளுக்கு தெரியறது இல்ல, சரியா?
ம். அத வந்து மெதுவா எக்ஸ்பிளைன் பண்ற மாரி படிப்பான்.
ஆமா, அவனை மட்டும் அப்படி படிப்பானாக்கும்.
கவனிச்சு பாருங்க. ம்.
பொச்ச திறந்துட்டு இருந்தாலே அவ கரும்பொச்ச நேத்து நாள் அத போய் அடிக்க துப்பு இல்ல அந்த எச்சக்கலைக்கு.
ம்.
எந்த பேசினாலும் நம்மள வந்து இது பண்றான் பரதேசி பையன்.
ம். ம். ம்.
யோ துப்ப யோ சொன்ன மாதிரி அவன் மகன் சொன்ன மாதிரி அவனுக்கு துப்ப எச்சையே கிடையாது.
ம்.
என்னங்க துப்ப எச்சையே கிடையாது.
ம்.
வேற எதையாவது கழுவித்தான் அவன் முகரக்கட்டையில ஊத்தணும். அப்போ நீங்க வந்து இன்னொரு மனுஷன் எந்த முண்டைங்க வந்து இங்க சொன்னார் சித்தம்மா நீங்க சொல்றீங்களே,
அப்பா எங்க நம்ம புள்ளைங்கலாம் அப்படி பேசுனா நம்ம புள்ளைங்கலாம் அப்படி பேசுனா அவ்வளோதான் நம்ம.
தூக்கு மாட்டி தொங்குவான். ஆனா அவன் அசால்ட்டா திரியிறான்.
தொங்கிருவோம்.
ஏய் இங்க பாருங்களேன், இன்னொரு விஷயம் சொல்ல வந்தேன்.
வெட்கமே இல்ல.
இன்னொரு விஷயம், நான் அவங்க புள்ள வளர்த்துற லட்சணம் பாருங்க. அவன் தும்முனா இவன் வந்து எகிரிட்டு சண்டை போறான். அதே மாதிரி அந்த ஓடுகளி லெவல் அந்த பேரை வந்து பேசினா அவன் அவ்வளவு காண்டாகிறான். இவங்க பிள்ளைகளை வந்து கொண்டு வர விதமே தப்பு.
ம்.
டோட்டல் நீங்க சொன்னீங்க பாத்தியா, பல்லு விளக்குறது ஒரு விஷயம், அது 100% எந்த கண்டாரோலியும் புள்ள எரியுதோ தெரியல. அந்த விஷயம் சூப்பரான விஷயம். ஏன்னா அவங்க அப்படித்தான் பண்றாங்க.
ம்.
அவங்க பேசுறதுக்கு தான் நம்ம பேசுறோம். இந்த செம்பு துக்குதுல இந்த 4 முட்டைகளும் அட எப்படி எல்லாம் கதை கொண்டு போறாங்க தெரியுமா?
ம்.
சுத்தமா அந்த எரிஞ்சு முண்டை அப்படி கொண்டு போறா.
ம். ம்.
பாக்குற நம்மளுக்கே பிரஷர் ஏறி கெட்ட கெட்ட வார்த்தையை பேச சொல்லுது அவளை.
ம்.
அப்ப தலைவனான அவளோட தலைவனான புரோக்கரை நம்ம எப்படி பேசுவோம்?
ஆ.
செம்பு தூக்குறாளுமே ஒரு அளவா தூக்கணும். என்னங்க இல்ல இது நீங்க ஒரு நிமிஷம் போட்ட அவள் தெரியுமா பொச்சரிச்சல்.
ம்.
நீங்க அழகழகா ட்ரெஸ் பண்றீங்க சித்துமா, அதுதான் அவளுக்கு.
ஓ!
நீங்க நல்லா ரிச்சா இருக்கீங்க, கார்ல வர்றீங்க, நல்ல வயிறு எறிகிற மாதிரி வாழ்றதுதான் இவங்களுக்கு பொறாமையே.
ம்.
சரியா? வேற எதுவுமே கிடையாது.
<laughs>
நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க ஒரு நான் சிம்பிளா நான் சொன்னேன், எப்படி தெரியுமா சொன்னேன்?
ம்.
நீங்க 2 நாள் இந்த ஒரு நாள் நைட் டின்னர் போகும்போது ஒரு ஃபுல் ஹேண்டோட ட்ரெஸ் போட்டிருந்தீங்கல்ல, அப்பதான் நினைச்சேன் இவனுங்கெல்லாம் வருஷத்துல ஒரு நாள் தீபாவளிக்கு போட்ட ட்ரெஸ்ஸ நீங்க ஒரு ஒரு நாளும் போட்டு என்ஜாய் பண்றதுதான் இவங்களுக்கு வயிற்று தெரிஞ்சு.
ஆமா.
நீங்க இப்ப ஒரு பிச்சைக்காரி மாதிரி இருந்துட்டு வந்து சைக்கிள்ல ஓட்டிட்டு வந்து புரோக்கர் பைத்தியக்காரன்னு சொன்னா எல்லாரும் நம்புவாங்க, சரிங்களா?
ஓகே. ஆ, ஆ.
நீங்க இப்ப கார்ல வந்துட்டு இவ்வளவு லக்ஸரியா இருக்கிறனாலதான் எல்லாத்துக்கும் பொறாம பொறாம பொத்தரிச்சல் எல்லாமே, சரிங்களா?
ஓகே. ம்.
இது வந்து நீங்க கெட்ட வார்த்தை பேசுறதெல்லாம் தப்பே இல்லை. இந்த எச்சக்கலைகளுக்கு நம்ம பேசுறது இங்க பாருங்க, இந்த எவ்வளவு கேவலமா பேசுனா மறுபடியும் அவனுக்கே இவங்க செம்பு தூக்குறாங்கன்னா என்ன வாங்கியிருப்பாங்க, என்னத்தனாலன்னு எனக்கு தெரியல.
ஆ. டோக்கன் போட்டிருப்பான்.
என்ன
வேற என்ன?
ஆனா எல்லாரும் கிளவி டோன்ல இருக்காங்களாமா, அவங்க பேசுறது அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு ஜட்ஜு சொல்றாங்களாமா, வக்கீல் ஒருத்தி பேசுறத ஜட்ஜு சொல்றாங்களாமா, வக்கீல் சொல்றாங்க, அப்படி ஒரு பேச்சாமா.
ஐயோ! ஓஹோ!
வேலை வெட்டி மயிர் இல்லாத முண்டைகளுக்கு அங்க உட்காந்துட்டு என்ன வேணா பேசுவாங்க. இங்க இருந்து லைவ்ல உட்காந்துட்டு ஒவ்வொரு கேவலத்தையும் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரியுது.
ம்.
உங்களை வந்து பேசுவான், குழந்தைகளை பேசுவான், இவனை நம்ம பேசக்கூடாது, இவனை நல்லவனா மாலை போட்டு இவனை பேசுறோம்.
ம். ம்.
இப்ப நீங்க பேசிட்டு இப்ப போயிட்டீங்களா, இப்ப அடுத்து வருவாரு அந்த பாக்காரி வருவா, உங்களுக்கு ஒரு ஒண்ணு போடுவான், மொக்க நீ பொக்க, நீ உன் பொக்கையும் பொச்சையும் காய்ச்சிட்டு இருந்தவே எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
ஆனா அதை அவளுக்கு பண்ண மாட்டாளுங்க. இந்த 4 முண்டைகளும் சேர்ந்து அவனை எதிர்த்தா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்காவது ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அவங்களுக்கு, அதை பண்ண மாட்டாளுங்க.
ம்.
ஆனா என்ன ஒரு இதுல ஹைலைட்னா, அவன் வந்து இவள அவ்வளவு கேவலமா பேசுறான். இந்த 4 பேர்த்தையும் சைக்கிள் கேப்ல அப்படியே தட்டி விட்டு போறான்.
ம்.
இவ்வளவு ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு அசிங்க, எச்சக்கெல்லாம் பொறுக்கி முட்டைன்னு கூட கேக்குறான் என்னங்க அவள்கிட்ட.
ம்.
ஆனா அதுக்கு வெக்கமில்லாம அவனுக்கே செம்பு தூக்குது.
ம்.
தோசை கொஞ்சம் திருப்பி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாலும் கூட ஏதோ 4 திருத்தறக்குண்டான வழி உள்ள இல்ல இல்ல இப்ப நீங்க இந்த கேப்ஷன் போடுறீங்களா, அதுக்கே பொச்சரிச்சலா இருக்கு, எங்கடா இவ பிரச்சனை முடிச்சு வச்சிருவாளோ அப்படின்னு பயமா இருக்கும்.
ஆமா.
அந்த 4 இருக்கும். அது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
இப்ப கேப்ஷனை போட்டு ஹாப்பி ஆக மாட்டாளுங்க. ஐயோ நம்ம அவளுங்களால கையாலும் ஆகாது, எதுவுமே கையால் ஆகாது, வாய் தான். நீங்க சொல்ற மாதிரி வாய் வேலைதான் எல்லாத்துக்கும். அவளுகளுக்கு உளுந்துமா வாயிலதான் உளுந்த பருப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க.
வாயால தான் வடை சுட்டுக்கிட்டு இருக்குதுங்க. ஆனா எத்தன தடவ தூக்கி உள்ளார வச்சாலும், அத அது மட்டும் உண்ம.
போகட்டும் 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 போகட்டும்.